Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு, மைதா மாவு, அரிசி மாவு இப்படி எந்த மாவுமே சேர்க்காம மாவு சத்து அதிகமாக இருக்க ஒரு பொருள் வச்சு நல்ல சத்தான ரொம்பவே டேஸ்டான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். தோலெல்லாம் எடுத்தாச்சு, சுத்தமாக இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக பீசஸ் கட் பண்ணி ஒரு ப்ரெஷர் பேன் இல்லாட்டி குக்கரில் சேர்த்து அதில் பாதி அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருவோம். வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு அகலமான பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுருவோம். ஆறின பிறகு ஒரு துருவி அப்படி இல்லாட்டி ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி துருவி எடுக்கும்போது அதில் நார் நாராக இருக்கும், அதெல்லாம் நமக்கு மேலே தனியாக வந்துடும். அதனால் துருவி எடுக்கிறது நல்லது. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அங்கங்கே இந்த சின்ன சின்ன பீஸ் இந்த கிழங்கு வந்து நல்லா கட்டி கட்டியாக நிற்கும். அதெல்லாம் நல்லா நசுக்கி கலந்து ஈவனாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையில் ஒட்டும், அது பரவாயில்ல. இப்போ ஒரு சின்ன மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஒம்பது பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து, உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இந்த அளவுக்கு போதும். இதை நம்ம பவுட்ராக அந்த டைரெக்டாக அந்த பிசைஞ்சு எடுத்த மாவில் சேர்க்கும்போது அங்கங்கே ஸ்டக் ஆகிடும். அதனால் இப்படி தண்ணி சேர்த்து அரைக்கிறது நல்லது. இப்போ இதில் அரை கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்தாச்சு. பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து அரைச்சி எடுத்த மசாலா சேர்த்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் பொறுமையாக நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துருவோம். இந்த கிழங்கு வேக வைக்கும்போதே நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த சப்பாத்தி பண்ணுங்கள். ஏன்னா சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் கசக்கும், அதே மாதிரி இந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சப்பாத்தி பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். இதில் மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெருசாக மாவு எடுத்துகிட்டு கையில் எண்ணெய் க்ரீஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இதில் நம்ம வேறு எந்த மாவும் சேர்க்கலை. இப்போ இதை சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் வச்சு கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு ஒட்டாமல் இருக்கணும். இதை ரொம்பவும் மெலிசாக நம்ம தேய்ச்சி எடுக்க முடியாது. ரொம்பவே சாஃப்டான ஒரு மாவு இது. இந்த மாதிரி ஓரளவுக்கு திக்னஸ்க்கு தேய்ச்சி எடுத்து தேய்ச்சி எடுத்தாச்சு. தவாவை சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சமாக க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்து இந்த சப்பாத்தியை சே சேர்த்துட்டு சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் நடு நடுவே பொறுமையாக திருப்பி போடுவோம். நம்ம நார்மல் சப்பாத்தி சுடுற மாதிரி இதை சுட முடியாது. வேகமாக திருப்பி போடும்போது அது அப்படியே பிச்சுக்க வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கிழங்கு நல்லாவே வேக வச்சுருக்கோம். ரெண்டு பக்கம் நல்ல ஒரே மாதிரி நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு இப்போ எடுத்துடலாம். நம்மளோட நல்ல சத்தான சூப்பர் சாஃப்டான maravallikizhanguchappathi இதோ ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது பாருங்கள், எந் எந்த அளவுக்கு நம்ம அதை வந்து நல்லா கசக்கி மடிக்கிறோம், எவ்வளோ நல்ல ஃபோல்ட் ஆகுது பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குது. வாயில் போட்டாக்கா நமக்கு கஷ்டப்பட்டு மெல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கூடவே இதுக்கு இஞ்சி சட்னி, அப்படி இல்லாட்டி கார சட்னி, இல்லை புதினா சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சத்தான இந்த சப்பாத்தியை நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிட்டு பசங்களுக்கும் செய்து தந்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.